விருத்தாசலம் ரயில் நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மாவட்ட செயலாளர் நீதி வள்ளல் தலைமையில் ரயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அது குறித்தான செய்தியை தற்போது பார்க்க இருக்கிறோம். விருத்தாசலம் ரயில் நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மாவட்ட செயலாளர் நீதி வள்ளல் தலைமையில் ரயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அது குறித்தான செய்தியை தற்போது பார்க்க இருக்கிறோம். நாடாளுமன்ற உள்துறை அமைச்சர் அமித் ஷா அவர்களை கண்டித்து கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் ரயில் நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்டச் செயலாளர் நீதிவள்ளல் தலைமையில் நடைபெற்ற இந்த ரயில் மறியல் போராட்டத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து பதவி விலக கோரி முழக்கங்கள் எழுப்பியபடி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சென்னையில் இருந்து குருவாயூர் செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயிலை மறித்து மத்திய அரசை கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். அப்போது அங்கிருந்த ரயில் வே போலீசார் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரை கைது செய்து அழைத்துச் சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
உடனடியாக பதவி விலகு.
உடனடியாக பதவி விலகு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
எழுச்சி தமிழர் எச்சரிக்கை.
அமித்ஷாவே பதவி விலகு.
அமித்ஷாவே பதவி விலகு.
ஆர் எஸ் எஸ் அமித்ஷாவே,
ஆர் எஸ் எஸ் அமித்ஷாவே
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
உடனடியாக பதவி விலகு,
உடனடியாக பதவி விலகு.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
விடுதலை சிறுத்தைகள் எச்சரிக்கை,
விடுதலை சிறுத்தைகள் எச்சரிக்கை.
அமித்ஷாவே, அமித்ஷாவே,
அமித்ஷாவே, அமித்ஷாவே,
ஆர் எஸ் எஸ் அமித்ஷாவே,
ஆர் எஸ் எஸ் அமித்ஷாவே,
நீ இந்தியாவின் உள்துறை அமைச்சர்,
நீர் இந்தியாவின் உள்துறை அமைச்சர், பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு, இந்திய அரசியலமைப்பு,
இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உடனடியாக பதவி விலகு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். எழுச்சி தமிழர் எச்சரிக்கை.
அமித்ஷாவே பதவி விலகு.
அமித்ஷாவே பதவி விலகு.
ஆர் எஸ் எஸ் அமித்ஷாவே,
ஆர் எஸ் எஸ் அமித்ஷாவே
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
உடனடியாக பதவி விலகு.
உடனடியாக பதவி விலகு.
எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
விடுதலை சிறுத்தைகள் எச்சரிக்கை,
விடுதலை சிறுத்தைகள் எச்சரிக்கை.
அமித்ஷாவே, அமித்ஷாவே,
அமித்ஷாவே, அமித்ஷாவே,
ஆர் எஸ் எஸ் அமித்ஷாவே, நீ இந்தியாவின் உள்துறை அமைச்சர்,
ஆர் எஸ் எஸ் அமித்ஷாவே, நீர் இந்தியாவின் உள்துறை அமைச்சர்.
பதவி விலகு, பதவி.